இந்தியா ஆஸ்திரேலியா ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்சை இந்தியா ஜெயிச்சிருக்கு. இந்தியா வந்து ஆஸ்திரேலியா போகும்போது ஹோம்லேயே 3-0ன்னு தோற்றுருக்காங்க. இவன் கண்டிப்பாக வந்து ஆஸ்திரேலியாலலாம் ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் ஆஸ்திரேலியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ஜஸ்பிரீத் Bumrah ப்ரில்லியண்ட்டாக கேப்டன்சி பண்ணி, ப்ரில்லியண்ட்டாக பவுலிங் பண்ணி, இந்தியன் பேட்ஸ்மேன் நீட்டாக எப்படி விளையாடணும்னு பக்காவாக பிளான் பண்ணி ஆடி ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வந்து லாஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவுக்கு 534 ரன் டார்கெட் கொடுக்கும்போதே இந்தியா வந்து மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து நேற்று பவுலிங் போட்ட இந்தியன் டீம் வந்து ஜஸ்பிரீத் பும்ராவோட பயங்கரமான பவுலிங்கில் மெக்ஸ்வீனியும் மார்னஸ் லாம்புஷேனும் நேற்றே அவுட் ஆக 12க்கு 3 அப்படிங்கிற இதிலிருந்து ஆஸ்திரேலியா இன்றைக்கி டேவை கண்டினியூ பண்ணாங்க. இன்றைக்கி காலையில் வந்து ஸ்டீவ் ஸ்மித் வந்து சிராஜ் கையில் அவுட் ஆக டிராவிஸ் ஹெட்டும் மிச்சல் மார்ஷும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் டிராவிஸ் ஹெட்டை வந்து Bumrah அவுட் பண்ண அதுக்கடுத்து விக்கெட் எல்லாம் மல மலன்னு விழுந்துருச்சு. கடைசியாக பவுலிங் போட்ட எல்லாருக்கும் ஒவ்வொரு விக்கெட் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து நல்லா பவுலிங் போட்டு இந்தியாவை ஜெயிக்க வச்சாங்க. இந்த மேட்ச் எல்லாமே வந்து முக்கியமாக சொல்லணும்னா இந்தியன் பவுலர்ஸ் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவை 104 ரனுக்கு ஆல் அவுட் பண்ணது தான் இந்தியாவை கேம்குள்ளே கொண்டு வந்தது. ரெண்டு மேட்ச்லேயுமே ஜஸ்பிரீத் பும்ராவோட ஓப்பனிங் ஸ்பெல் வந்து இந்தியாவை மேட்ச்சில் ஜெயிக்க வச்சது. ஜஸ்பிரீத் பும்ராவை பிளேயர் ஆஃப் the மேட்சாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து மொத்தமாக 8 விக்கெட் எடுத்திருந்தார் இந்த மேட்ச்சில். இந்தியா வந்து இந்த மேட்ச் நல்லா விளையாடிருக்கு. ரோஹித் சர்மாவும் ஆஸ்திரேலியா வந்து சேர்ந்துட்டார். செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து இதுக்கப்புறம் டிசம்பர் 2ஆம் தேதி தான். அதுக்கு நடுவில் இந்தியா ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் விளையாட போகுது.